வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 8 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலின் தெற்கு மத்திய பகுதியை அடைந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி மிக வேகமாக இலங்கையின் தென்கிழக்கு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே அடுத்தடுத்த காற்று சுழற்சியும் பசிபிக் பெருங்கடல், தென்சீனக்கடல், தாய்லாந்து வளைகுடா, சிங்கப்பூர், மலேசியா மற்றும் இந்தோனேஷியா இடைப்பட்ட பகுதிகள் மற்றும் வங்கக்கடலோட தெற்கு மத்திய பகுதி என்று அடுத்தடுத்து வரிசை கட்டி நிற்கிறது காற்று சுழற்சிகள். ஆக ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து நிகழ்வுகள் இலங்கையை தொடும். ஓரிரு நிகழ்வுகள் தமிழ்நாடு ஊடாக வளிமண்டலத்தில் அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். ஆக குளிர்கால மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. ஒற்றை குளிரலை மட்டும் நேற்று முன்தினம் வரை கொடுத்து நேற்றைக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளெல்லாம் மழை பொழிவை கொடுத்த நிலையில இன்றைக்கு தென் கடலோரத்தில் மட்டும் அந்த குழப்பமான வானிலை இருக்கும். நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு இடையூறு கொடுத்து பாதிக்கும் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. சில இடங்களிலே கொஞ்சம் ஈரப்பதத்துடன் கூடிய, அதாவது பொழுது விடுவதற்குள் அறுவடை செய்தவர்கள் ஈரப்பதத்துடன் கூடிய நெல் தானியங்களை அறுவடை செய்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு உலர்த்துவதற்கு சாதகம் கொடுக்கும். கொஞ்சம் வெளிச்சம் காட்டும், வெயில் வரும், சுடாது வெயில். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெயில் வந்து பிரைட்டாக சூடாக இருக்காது, ஆனால் உலர்த்தலாம். இன்றைக்கும் மேகமூட்டம் குழப்ப வானிலையெல்லாம் டெல்டாவில் இருக்கும். ஆனால் டெல்டாவில் நேற்றைக்கு இருந்த அளவிற்கு பெரிய குழப்பம் இருக்காது. நேற்றைக்கு இருந்ததில் 4ல் 1 அல்லது 5ல் 1 பங்கு மேகமூட்டம் மட்டும் இருக்கும். நேற்றைக்கு இருந்ததில் 5ல் 1. ஆனால் நேற்றைக்கு எங்கே தூரியதோ அந்த இடத்துல இன்றைக்கு தூராது, வேறு இடத்துல தூரலாம். ஆனால் நேற்றைக்கு பெரும்பாலான பகுதிகளில் தூறல் காணப்பட்டது. இன்றைக்கு ஏதாவது ஒரு இடத்துல தூறல் காணப்படும். தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு தூறலுக்கு வாய்ப்புண்டு. ஆக அறுவடை விவசாயிகள் இன்றும் எச்சரிக்கை தேவை. ஆனால் நேற்றைக்கு அளவு பெரிய அளவில் அச்சுறுத்தல் கொடுக்காது. ஏன்னா உலர்த்தும் விவசாயிகள் மட்டும், நெல் தானியங்களை உலர்த்துவர்கள் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது.
சரி, இன்றைக்கு தேதி 8, நாளை 9, மறுதினம் 10. 10ஆம் தேதி தொடங்குகிறது குளிர்கால மழை பொழிவோட முதல் மழை. 10ஆம் தேதி டெல்டாவின் கரையோரம் தென்கடலோரம் மட்டுமே 10ஆம் தேதி மழை இருக்கும். 9ஆம் தேதி எதிர்பார்த்தது 10ஆம் தேதி வரை நகர்கிறது. 10ஆம் தேதி எதிர்பார்த்த பரவலான மழை 11ஆம் தேதிக்கு செல்கிறது. ஆக கொஞ்சம் மெதுவாக வருது. காரணம் என்னன்னா, ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி, அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய காற்று சுழற்சி நிகழ்வெல்லாம் சரியா வந்துடும். ஆனால் இடைமறிக்கிறது அந்த நீராவி காற்றை. அதனால ஒரு நாள் கொஞ்சம் மழை பொழிவிற்கு சாதகமில்லாத நிலை ஏற்படுத்துகிறது தவிர நிகழ்வெல்லாம் நெருங்கி வந்து விடுகிறது. ஆனால் மழை பொழிவு 10ஆம் தேதி எதிர்பார்க்கிறோம் கடலோரம். 11ஆம் தேதி கண்டிப்பாக தென் கடலோரம், டெல்டா கடலோரம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். சனி ஞாயிறு வெள்ளிக்கிழமையே வரக்கூடிய 10ஆம் தேதியே மழை உண்டு. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் 10ஆம் தேதி மழை தெரிகிறது. 11ஆம் தேதி டெல்டாவில் கனமழை பொழிவும், உள்ளே மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் எட்டி பிடித்து ஆங்காங்கே தூறல் சாரலை கொடுக்கும் வகையிலும், உள் மாவட்டங்களில் மிதமான மழை பொழிவையும், தென் மாவட்டங்களில் டெல்டா மாவட்டங்களில் சற்று கனமழை பொழிவையும், ஆங்காங்கே கனமழை பொழிவையும், டெல்டாவின் கடலோரத்திலையும் தென் கடலோரத்திலையும் கண்டிப்பாக கனமழை பொழிவையும் வரக்கூடிய 11ஆம் தேதி சனிக்கிழமை, அடுத்த நாள் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கும். சரி, அறுவடைக்கு இடைவெளி கொடுக்குமா, இடையூறு கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய 10ஆம் தேதி வரைக்கும் இடையூறு தான் கொடுக்கும். ஆனால் நாள் முழுவதும் மழை கிடையாது. நீங்கள் இன்றைக்கு அறுவடை செய்யலாம், அதாவது 8ஆம் தேதி அறுவடை செய்யலாம், 9ஆம் தேதி அறுவடை செய்யலாம், 10ஆம் தேதி கூட அறுவடை செய்யலாம். ஆனால் இன்றைய விட நாளை மேகமூட்டம் கூடுதலாக இருக்கும், குழப்பம் கூடுதலாக இருக்கும். நாளை விட 10ஆம் தேதி முழு குழப்பமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு தூறல் விழும் வரை நீங்கள் அறுவடை செய்யலாம் முதிர்ந்த நெல் தானியங்களை, வைக்கோல் கட்டலாம் எல்லாமே. ஆனால் சனி ஞாயிறு அறுவடைக்கு முழுமையான இடையூறு கொடுத்துவிடும். சனி ஞாயிறு அறுவடை செய்ய முற்றிலுமாக இயலாத காரியமாக தான் தெரிகிறது. 11, 12ஆம் தேதி. சரி, 13ஆம் தேதி அறுவடை செய்யலாமா? முடியவே முடியாது. அடுத்து உங்களுக்கு அறுவடைக்கு வாய்ப்பு வழங்கக்கூடிய நாள்னா 16, 17ஆம் தேதி. 16, 17, 18 இருக்கலாம். 16, 17 இடைவெளி தெரியுது. 16ஆம் தேதி ஜனவரி 16, ஜனவரி 17 ரெண்டு நாளும் இடைவெளி தெரிகிறது. ஆகவே வரக்கூடிய 10ஆம் தேதிக்குள் முடிந்தால் முயற்சி செய்து அறுவடை செய்ய பாருங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும், பச்சையாக இருந்தால் வேண்டாம். வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை மழை வாய்ப்பு இருக்கிறது. பொங்கலுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பொங்கல் மாட்டு பொங்கலை விட வரக்கூடிய சனி ஞாயிறு கொஞ்சம் கூடுதல் மழை பொழிவு தெரிகிறது. பொங்கலுக்கும் மழை தெரியுது, அதுக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிகழ்வுகள். 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி கொடுப்பது ஒரு நிகழ்வு. 14, 13, 14, 15 மழை பொழிவை கொடுப்பது வேறொரு நிகழ்வு. ஆக அந்த நிகழ்வு எந்த அளவிற்கு ஏறி வருகிறது என்பதை பார்க்க வேண்டும். அதுலேயும் நல்ல மழை தெரியுது பொங்கல்லையும். ஆனால் பொங்கல் பண்டிகைக்கு இடையூறு கொடுக்கும் மழையை தவிர பாதிக்கும் மழை அல்ல. அதாவது வெளியில பொங்கல் வைத்துட்டு இருக்கும்போது தூறல் சாரல் வரலாம், அவ்வளவுதான் தவிர சில நேரங்களில் லேசான மிதமான மழை பொழிவுகள் ஆங்காங்கே பொழியுமே தவிர நாள் முழுவதும் இடைவிடாது பொழியும் மழை அல்ல. குழப்பமான வானிலையும் லேசான மிதமான மழை ஆங்கங்கையும் ஒட்டுமொத்த குழப்பமான வானிலை 13, 14, 15 போகி பண்டிகை அன்றைக்கு கூட மழை இருக்கு. ஆக 11, 12, 13, 14, 15 தேதிகளில் மழை வாய்ப்பு இருக்கிறது. 16, 17, 18 இடைவெளி இருக்கலாம். 18 கூட வாய்ப்பாக தான் தெரியுது. ஆனால் 18 19 அடுத்த நிகழ்வால் மழைப்பொழிவு தொடங்கினோம். அது இலங்கை மற்றும் தென் தமிழ்நாடு வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இலங்கை வழியாக குமரிக்கடல் போனால் கூட மழைப்பொழிவு அது கொஞ்சம் தீவிர மழைப்பொழிவை கொடுக்கலாம். அது தமிழ்நாட்டிற்கு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவையும், அனைத்து மாவட்டங்களுக்கும் மழையையும், லேசான மிதமான மழை பெரும்பாலான இடங்களையும், தூறல் சாரல் ஆங்காங்கே ஆங்காங்கே வட உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோரத்துக்கு தூறல் சாரல் மழைப்பொழிவெல்லாம் கொடுக்கும். ஆக மழைப்பொழிவுக்கு இடைவெளி இந்த 10ஆம் தேதிக்கு பிறகு 16, 17, 18 இருக்கலாம். அடுத்தது 18 அல்லது 19 தொடங்கி 23ஆம் தேதி வரை அடுத்த மழை இருக்குது. 23, 22 வரை உறுதி, 23 இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. 21, 24, 25 இந்த 3 நாள் இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அந்த நாளில் அறுவடை செய்யணும். சார், இந்த நாள் தான் இன்றைக்கு கொடுக்கப்படக்கூடிய அப்டேட்ஸில் உள்ள இடைவெளியை தவிர அந்த நாளில் உள்ள இடைவெளி என்பது சற்று இப்போ 23 இடைவெளின்னு சொல்கிறோம். அது 24, 23 மழையாக கூட இருக்கலாம். 24, 25 இடைவெளியாக இருக்கலாம். 26 மழை வாய்ப்பு தெரியுது. இப்படி தேதிகள் இடைவெளி கொடுக்கக்கூடிய தேதிகளை உறுதிப்படுத்தலாம். ஆனால் நாட்கள் நெருங்க நெருங்க தான் 100% அது உறுதியாக தெரியும். ஏனென்றால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரிசை கட்டி நிகழ்வுகள். ஆக நிகழ்வுகள் வந்து எது வந்து எந்த இடத்து வரைக்கும் ஏறும், எது தீவிரமடையும், எதற்கு எந்த காற்று நுழையும், எந்த காற்று எது கட்டுப்படுத்தும், இவெல்லாம் அடுத்தடுத்து ஒவ்வொன்றும் காற்றை திசை மாற்றி அமைத்துக் கொள்கிறது. சில நேரங்களில் திசை மாற்றாமலே அனுப்புகிறது. சில நேரங்கள் சாதக அமைப்பாக இருக்குது மழைக்கு தமிழ்நாட்டிற்கு, சில நேரங்களில் அது பாதக அமைப்பை ஏற்படுத்துகிறது. இவையெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு குணாதிசயத்துடன் வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக குளிர்கால மழை 10ஆம் தேதி தொடங்குவது 11இலிருந்து தீவிரம் பரவும்.
மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். நிகழ்வுக்கு நிகழ்வு ஒரு நாள் இடைவெளி இருக்கும். ஆனால் நிகழ்வு பிப்ரவரி 15ஆம் தேதி வரை இருக்கிறது. 15க்கு பிறகும் கோடைக்கால மழைப்பொழிவாக, அதாவது வளிமண்டல சாதகம் கிடைத்ததோ கோடைக்கால மழைப்பொழிவுகள் தொடங்குகிறது. மார்ச், ஏப்ரல், மே எல்லாம். மார்ச், ஏப்ரல், மே கண்டிப்பாக ஏப்ரல், மே கனமழை பொழிவெல்லாம் இருக்கிறது என்பதை ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். பண்ணை குட்டைகள் அமைத்துடுவோம். மழை எப்பொழுது பொழிகிறதோ அப்பொழுது பொழியும் மழையை சேமிக்க தயாராகிடுவோம். சேமித்து தேவைக்கேற்ப பயன்படுத்த நாம் விவசாயத்திற்கு கைவசம் தண்ணீர் பெற்றுக்கொண்டு கவலையின்றி விவசாயம் செய்ய எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இன்றைக்கு டெல்டாவிற்கு மிரட்டு வானிலை மட்டும்தான். நேற்றை விட இன்றைக்கு மழை வாய்ப்பு மிக மிக குறைவு. ஆனால் இருக்கலாம், ஒரு இடங்களை தூறலாம், உலர்த்தலாம், அறுவடை செய்யலாம். 11ஆம் தேதி கண்டிப்பாக நல்ல மழை பொழிவு இருக்கிறது. 10ஆம் தேதி மழை வாய்ப்பு தொடங்கும். 9ஆம் தேதி வரைக்குள் அறுவடை செய்யலாம். முதிர்ந்த நெல் தானியங்களை அடுத்து முதிராத நெல் தானியங்களுக்கு இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். நன்றி.